வாழ்வோம். ஞானத்தை தேடுகிறீர்கள் என்றால் அனுபவத்திற்குள் வாருங்கள்.
No, no, So that's done. But
Experience it, practice it.
first is the surgical
தொண்டு தொண்டுன்னு சொல்லும் போது நல்லா இருக்கும்.
you can use the glasses that
அந்த தொண்டுக்கு இறங்கி செய்யும் போதுதான் தெரியும்.
yeah.
நொண்டி மாடு ஆக்கி விட்டுருணும்
For my locker is constant from the last part to the doctor use
இல்லையா? தொண்டுல எவ்வளவு சிக்கல் இருக்குது. கொண்டு போய் ஒருத்தனுக்கு சாப்பிடறதுக்கு ஒரு பொட்டலம் கொடுத்தீங்கன்னா கேட்பான், நான் என்ன பிச்சைக்காரனா?
so sir disaster comes, then you can use glasses.
உங்கள்ட்ட நிறைய இருக்குதா,
But if there is person available, then we have to use
ஊருக்கெல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கியே, எத்தனை பேர் தெரியுதீங்க, அடுத்தால எலெக்ஷனுக்கு போறியா?
but
அப்படியே
but
இதனால உனக்கு என்ன லாபம்? யாரு தந்து விட்டா இதெல்லாம் கொடுக்க சொல்லி? உனக்கு எவ்வளவு சம்பளம்? நீங்க கஷ்டப்பட்டு உங்க சம்பாத்தியத்துல இருந்து ஒரு 4 பொட்டலம் வாங்கி பசிக்கிறவனுக்கு கொடுத்தா அந்த பசிக்கிறவன் கேட்கறான்.
no. I have
ஆனா உண்மையிலே அவன் பசிக்கிறவனா இல்ல.
you can tell you all the time.
அவன் பைய திறந்து பார்த்தா நிறைய இருக்கும் ஆகாரம்.
All the time. So the number I don't remember, I discuss with the doctor and yes,
3 நாளைக்கு முன்னாடி உள்ள ஆகாரம் கூட வச்சிட்டு இருப்பான் இல்ல? அப்ப யாரு கொடுப்பது?
yes.
அப்ப நீங்க இதை அனுபவப்பட்டாதான், எப்ப யாருக்காவது பசிக்கு உதவுமான்னு கேட்டா அப்ப உங்க மனசு சொல்லும், ஏய் எவன்டா பசிட்டு இருக்கான் வெட்டியா, நம்ம தான் சாப்பிடாம அலைஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம், அவன் தின்னுட்டு தான் இருக்கான்.
Because even X-ray, then I have done about my So the first
ஏன்னா எல்லாரையும் பார்த்துருக்குறீங்க, காசை வச்சுட்டே நம்மள்ட்ட காசு நீட்டுறான், ஐயா ஒரு டீ குடிக்க காசு கொடுன்னு. இந்த கை நிறைய காசா இருக்கு. அவன் டீ குடிக்கிறதுக்கு அதுல இருந்து பொறுக்கி கொடுத்தீங்கன்னா ஒரு 15 ரூபாயில டீ வந்துடும். ஆனா கையில வச்சிருக்கிறது 500 ரூபாய்க்கு மேல இருக்கும்.
Take all my glasses. Yeah,
மடியை அப்படி பிச்சு விட்டீங்கன்னா பணமா கொட்டும், நம்மகிட்ட கூட இருக்காது.
yeah.
அப்ப தர்மம் எங்கே வாழும்?
Can you check the locker about my surgeon sent
அங்கேதான் Thiruvalluvar சொன்னார், நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்களே.
I tell you this
அந்த பண்பறிந்து இருக்குது இல்லையா, அதுதான் ஞானம்.
facing some side and
நீ எப்படி பண்பை அறிய முடியும்?
please
அடுத்தவன் பண்பை நம்ம அறிய முடியாது, நம்ம பண்பை அறிய வேண்டும்.
So that's yes, but
அதான் உன் பண்பை அறிந்து உதவுங்கிறார். உன் எக்ஸ்பீரியன்ஸ் படி நீ செய். நீ கஷ்டப்பட்டிருந்தேன்னா அவங்க மூஞ்ச பார்த்த உடனே, அவங்க செயலை பார்த்த உடனே, அவங்க சொல்ல பார்த்த உடனே, அவங்க உருவத்தை பார்த்த உடனே, அவங்க சூழலை பார்த்த உடனே உடனே உங்களுக்கு தெரியும். உண்மையா பாரம்பரியமான பணக்காரனுக்கும் இடையில காசு வந்தவனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும் இல்லையா?
back there in Pakistan, my actually the
அலட்டிக்கவே மாட்டான் உட்கார்ந்து பேசும்போது.
using Yes,
என்ன சொன்னாலும் அமைதியா முடிஞ்சா முடியுமா இல்லை. ஆனா அந்த பணம் இல்லாதவன் அப்படி வீசுவான் பார்க்கணும்.
2 years and 2 years guidance.
என்னன்னாலும் பார்க்கலாம், யார் இருக்காங்க எனக்கு ஈக்குவலா, எவ்வளவு பணம் வேணாலும் பண்ணுவேன்.
So you
இது நேத்து வந்த பணம்.
can get any medicine here now.
அவனுடைய வாய் சவடாலே தெரிஞ்சு போயிடும்.
You just a Panadol to have a cough and cold.
ஏன்னா பணத்துக்கு அருமை தெரியல, தெரிஞ்சவன் இப்படிலாம் பேச மாட்டான், அமுக்கமா இருக்கும்.
But other than that, there is nothing. So because of my wife coming over here to visit us yes, all because the
அப்ப நீ நல்லது செய்யும் போது என்ன வேணும், எப்ப செய்யணும்?
each medicine go and the lab and whatever the ready can check up everything you can the settings for
பண்பை அறிந்து, அதான் நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை. அப்ப அவரவருடைய பண்பை, அந்த சூழலை, அந்த நிலையை நீ அறிஞ்சிருக்கணும்.
you all the incidents about that I have to worry about.
நீ அறிஞ்ச பிறகுதான் செய்யணுங்கிற.
But vaccinated.
அததான் இவ்வளவு நேரம் நம்ம பேசுறோம். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், உங்களுக்கு அனுபவம் இருக்கணும்,
Yes, I yes, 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 yes.
அதுதான் ஞானம்.
But
நான் படிச்சிருக்கேன், அவன் சொன்னான், அவர் சொன்னாரு, இப்படி சொல்ல சொன்னாரு, நான் இப்படி பேசணும்னு நினைச்சிருக்கேன், இதெல்லாம் வேஸ்ட்.
no,
நீங்க மௌனமா இருக்குன்னா கூட உங்களால முடியாது. அனுபவம் இருந்தாதான். அனுபவம் இல்லாம மௌனமா இருக்க முடியாது. கொஞ்ச நேரம் பேசாம இருக்கலாம் அப்படிங்க, அப்புறம் என்ன பண்ணுவீங்க? உங்களுக்குள்ளே தோணும், நம்ம பேசாம தான் நம்ம முட்டா நினைச்சிருவானோ, நமக்கு ஒண்ணும் தெரியாத நினைச்சிருவானோ, சரி சும்மா தூக்கி விட்டு பார்ப்போமே, ஏன்னா அப்படி கதை அழக ஆரம்பிச்சிடும்.
And all the medication you
போச்சா மௌன விரதம் தான், 2 நிமிஷத்துல கலைஞ்சு போயிடும்
and compare. I consulted the doctor over here twice.
இல்லையா?
He said there's nothing really you can do.
இந்த மாதிரிலாம் பேசி சூடு வாங்கியிருக்கோம், அடி வாங்கியிருக்கோம், பிரச்சனை ஆயிருக்குதுன்னு அனுபவம் இருந்தா வாயை திறக்க மாட்டான், என்ன கேட்டாலும் சொல்ல மாட்டான்.
They do not Also,
என்னப்பா இவ்வளவு நேரம் நான் பேசிக்கிட்டே இருக்கேன், பேசுங்க, நீங்க பேசுங்க நான் கேட்க, நீங்க பேசுங்க நான் கேட்க. ஏன்னா வாயை திறந்தா என்னாச்சு, நிலைமை மாறிடும்னு திறக்கவே மாட்டான். அது அனுபவம். அங்கதான் ஞானம் இருக்கிறது.